மேசம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும் மற்றும் பழைய நல்ல நினைவுகளில் மூழ்குவீர்கள். அலுவலகத்தில் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. ரிஷபம் ராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும் நாள். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி நிலவும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவீர்கள். மிதுனம் ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். சகோதரர்களிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை கூடும். உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். கடகம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகள் வரக்கூடும் என்பதால் சிக்கனத்தை கடைபிடிக்கவும். பேச்சில் நிதானம் தேவை. சிம்மம் ராசி அன்பர்களே, அரசு வழியில் ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அமோகமாக இருக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைப்பதால் உற்சாகமாக இருப்பீர்கள். கன்னி ராசி அன்பர்களே, தடைப்பட்ட காரியங்கள் மீண்டும் சுறுசுறுப்பாக தொடங்கும். பணியிடத்தில் உங்களின் திறமைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். துலாம் ராசி அன்பர்களே, நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்க கூடுதல் முயற்சி தேவைப்படும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டி சமச்சீரான உணவை உட்கொள்வது அவசியம். விருச்சிகம் ராசி அன்பர்களே, உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். திட்டமிட்டபடி காரியங்கள் நடப்பதில் சிறு மாற்றங்கள் இருக்கலாம். எனவே நெகிழ்வுத்தன்மையுடன் செயல்படவும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். வருமானம் உயரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பண பரிவர்த்தனைகளை முடிப்பீர்கள். மகரம் ராசி அன்பர்களே, நிதி விஷயங்களில் கவனமாக இருக்கவும். சட்ட ரீதியான சிக்கல்களில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது மகிழ்ச்சியை தரும். கும்பம் ராசி அன்பர்களே, உங்களின் உறவுகள் வலுப்படும். நீண்ட நாள் உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் கவனம் செலுத்தவும். மீனம் ராசி அன்பர்களே, சக ஊழியர்களிடம் நேர்மறையான ஆதரவு கிடைக்கும். தொழிலில் கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுத்து முன்னேறுவீர்கள். எதிர்பாராத பொறுப்புகள் வந்து சேரலாம். மீண்டும் நாளை சந்திப்போம்.